எல்லோருக்கும் வணக்கம். Bahrainல சிட்டி சென்டருக்கு போகலாம் வரீங்களா? நிறைய கடை இங்கே இருக்குது. நான் எந்த கடைக்கெல்லாம் போகிறேனோ அந்த கடைக்கு வாங்க, அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி மால்ஸ்லலாம் மேலே இந்த மாதிரி போகிற மாதிரி ரோடு இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் போகும்போது அப்படியே இந்த வானத்தை தொடுற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் மனசில் ஒரு சின்ன பயம் இருக்கும், இப்படி போகிற வண்டி தெரியாமல் பின்னுக்கு அப்படியே வந்து கீழே போயிடக்கூடாதேன்னு ஒரு சின்ன பயமும் இருக்கும். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரிலாம் பெரிய மால்ஸ் எதுவுமே கிடையாது. நான் Bahrainல வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பெரிய மால்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன்னா. ஆனால் நம்ம ஊரில் சென்னை, பெங்களூர், ட்ரிவாண்ட்ரம் இங்கே எல்லாமே இதே மாதிரி இப்போ நிறைய மால்ஸ்லாம் இருக்குது. சொல்லப்போனால் இங்கே என்ன கடைகள்லாம் இருக்கோ அதில் நிறைய கடைகள் அப்படியே நம்ம ஊர்லேயுமே இருக்குது. உள்ளாடி இந்த மாதிரி கார் பார்க்கிங் ஏரியாவில் வரும்போது குகைக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எனக்கு இதுவுமே ரொம்ப பிடிக்கும். இதில் நமக்கு வண்டி நம்ம காரை வந்தாச்சுன்னா இதை பார்க் பண்ணுறதுக்கு அப்படியே சுற்றி வந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பார்க்கிங் வந்து மோஸ்ட்லி நமக்கு கிடைக்காது. யாராவது வண்டி எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்துட்டு வர்றது. சில நேரங்களில் அவங்க வண்டியை பார்க் பண்ண வருவாங்க, நமக்கு அதை பார்க்கும்போது அவங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி யாராவது எடுத்துகிட்டு போயாச்சுன்னா அதில் கார் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே மாலுக்குள்ளே வந்தாச்சுது. அதில் ப்ளூ கலரில் போட்டிருக்குது. இந்த எஸ்கலேட்டரில் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும் அப்படின்னு போட்டிருந்துச்சுது. நான் அந்த கையில் மொபைலில் வச்சுருந்தது, அதை பார்த்துட்டு அப்படியே நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சேன். அது வந்து மொபைல் அது கொஞ்சம் மாறி இருந்தனால அதை ஒழுங்காட்ட அந்த வீடியோ வரல. எப்பவுமே இந்த எஸ்கலேட்டரில் போகும்போது நம்ம வந்து பெஸ்ட்டு வந்து மொபைல்லாம் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக வச்சுட்டு அந்த கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அந்த எஸ்கலேட்டரில் இருக்கணும். ஏன்னா நமக்கு கான்சன்ட்ரேஷன் மொபைலில் இருந்துச்சுன்னு வைங்களேன், சில நேரங்களில் நம்ம கீழே விழுந்துருவோம், இல்லைனா மொபைல் கீழே விழுந்துடும். அது மட்டும் கிடையாது, நமக்கு அந்த துணியெல்லாம் இருக்கும்ல, சாரியோ ஷாலோ எதுவாக இருந்தாலுமே இந்த ஸ்டெப்ஸில் வந்து எதுலையாவது மாட்டிடக்கூடாது. மாட்டினா அது அப்படியே உள்ளுக்க நமக்கு மாட்டிரும். அதனால் அதெல்லாமே நமக்கு இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய எஸ்கலேட்டர்லலாம் நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம அதை அப்படியே ஒதுக்கி கேர்ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம இறங்குறது ஏறுறது எல்லாமே அந்த மாதிரி வச்சுக்கணும். குழந்தைங்களை கொண்டு ஏறும் போது இறங்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாட்டு இந்த ஸ்கூல் லே இந்த மாதிரி ஷூ லேஸ் அதெல்லாமே கேர்ஃபுல்லாட்டு இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்படியே கடைக்குள்ளே போயாச்சுது. அகில் அதிபன் கூட போனால் எப்படி இருக்கும், அவங்க இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போனாச்சுன்னா பேண்ட் இந்த மாதிரி டிஷர்ட் இந்த செக்ஷன் தான் போவாங்க. நானும் ஓகே, நமக்கு ட்ரெஸ் எடுக்கும் போது அவங்களும் நம்ம கூட வந்து நின் நிற்பாங்கல்ல நமக்கு சூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் கொஞ்சம் அவங்க கூட நின்று அப்படியே ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்தேன்னா அதிலேயே அப்படி கொஞ்சம் வீடியோவும் எடுத்துக்கிட்டாச்சுது.
இங்கே இப்போ நமக்கு வந்து வின்டர் சீசன், அதனால் நிறைய இந்த மாதிரி விண்டரில் போடக்கூடிய ட்ரெஸ் தான் இங்கே நிறைய இருக்குது. அப்படியே அதில் கொஞ்சம் பார்த்துட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து நமக்குள்ள சாரீ, சுடிதார் அந்த மாதிரி இல்லை, வேறு மாடல் ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சுது. எனக்கு இந்த ஹேண்ட்பேக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த ஹேண்ட்பேக்கெல்லாம் நம்ம ஊர் மணிக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். குட்டி குட்டியாட்டு அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி செருப்புமே, இந்த செருப்பெல்லாம் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஒரு செருப்பு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுது. அதையும் அப்படியே பார்த்தாச்சுது. நம்ம வந்து வாங்கிட்டு போகாட்டாலும் இந்த வீடியோ நம்ம மொபைலில் இருக்கும்ல, அப்போ சொல்ல போயாச்சுன்னா இந்த செருப்பு நம்ம வாங்கிட்டு வந்த மாதிரி தான். எப்போல்லாம் ஆசை வருதோ அப்போல்லாம் நமக்கு வீடியோவை பார்த்தாச்சுன்னா இந்த செருப்பு நம்மகிட்ட இருக்கிற மாதிரியே ஒரு நமக்கு ஒரு ஃபீலிங். அதனால் அப்பப்போ எனக்கு பிடிச்சது எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறது. அப்படியே அதில் பில் பே பண்ணும்போது இதில் கொஞ்சம் கம்மல் அதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம ஊரில் பழைய காலத்து பாட்டிமார் போடக்கூடிய அந்த பாம்படம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே, அதையும் வீடியோ எடுத்துகிட்டு இப்போ நம்ம அந்த கடையிலேருந்து இந்த கடைக்கு எதுக்கு வந்திருக்கோன்னா, நம்ம வாங்கின டிஷர்ட்டும் இங்கே இருக்கக்கூடிய டிஷர்ட்டும் ரேட் எப்படின்னு செக் பண்ண வந்திருக்கோம். இங்கே வந்து ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாட்டு இருக்குது, கூடுதலாக இருக்குது. ஓகே பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் இதோடையும் கொஞ்சம் ரேட் குறவாகவே கொஞ்சம் நல்லாவே வாங்கியிருக்கோம் அப்படின்னு மனசை திருப்திப்படுத்திட்டு அடுத்த கடைக்கு வந்தாச்சுது. இங்கே ப நமக்கு கல்ஃப் கண்ட்ரியை எடுத்துக்கிட்டாச்சுன்னா நாலு சீசன் உண்டு. சம்மர், விண்டர், ஸ்ப்ரிங், ஆட்டம், நாலு சீசனுமே கல்ஃபில் நம்ம பார்க்கலாம். கல்ஃப்னு சொல்லியாச்சுன்னா இப்போ என்னது Bahrain, Saudi Arabia, Dubai, Qatar எல்லாமே சேமாக தான் இருக்கும். நவம்பர், டிசம்பர், ஜான்வரி, ஃபெப்ரவரிலாம் நல்ல குளிர். நல்லா குளிர்னா ஊட்டி கொடைக்கானலில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்ல குளிராக இருக்கும். அதனால இங்கே வந்து நவம்பர், டிசம்பர், ஜான்வரி, ஃபெப்ரவரிலாம் எல்லா கடைகள்லையுமே இந்த மாதிரி தான் நம்ம விண்டரில் போடக்கூடிய ட்ரெஸ்ஸு, நம்ம ஸ்வெட்டர், இந்த மாதிரி கேப் எல்லாமே இருக்கும். நார்மலாட்டு அப்புறம் நமக்கு ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர்லாம் எடுத்துக்கிட்டாச்சுன்னா நல்ல சூடு இருக்கும். அப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த அக்டோபர் அந்த மாதிரிலாம் நமக்கு ஆட்டம் சீசன். அதுக்கப்புறம் நமக்கு மே அந்த மாதிரி நமக்கு இந்த வின்டர் சீசன் இடையிலேயே நமக்கு வந்து நல்லா அழகாட்டு பூவெல்லாம் பூக்கிற மாதிரி நமக்கு ஸ்ப்ரிங் சீசன் வந்துடும். இந்த கேப் எல்லாமே எனக்கு பார்க்கும்போது எங்கள் அப்பா வந்து ஆக்சுவலி கப்பலில் வேலை பார்த்தாங்கல்ல, அது இங்கிலாண்டு, அப்புறம் அமெரிக்கா, ரஷ்யா அந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸ் போகும். அப்பா எனக்கு இந்த மாதிரி கேப், இந்த மாதிரி ஷொட்டர்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த வாட்டி நான் ஊருக்கு வரும்போது ஜூலையில் அப்பா எனக்கு இந்த மாதிரி கேப்பை வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. ஆனால் அந்த டைமில் இங்கே கேப்பெல்லாம் கிடையாது. அப்போ நினச்சேன், அப்பா எவ்வளவோ வாங்கிட்டு வந்திருக்காங்க அவங்களுக்கும் எனக்கும், இப்போ அப்பா நம்மகிட்ட வாங்கி கேட்காங்க அப்படின்ட்டு. இந்த சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அகிலதிபன் குட்டியாக இருந்தால் சூப்பராகவே இருந்திருக்கும் அப்படின்னு தோணும். இந்த செருப்புமே இதே மாதிரி செருப்பு அப்பா எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஃபோட்டோ கூட இருக்குது எடுத்தது, இருந்துச்சுன்னா எனக்கு கிடைச்சதுன்னா அதையும் நான் அதில் ஷேர் பண்ணுறேன். எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி இந்த கடைக்கெலாம் போயாச்சுன்னா எனக்கு சின்ன வயசு மெமரி, அப்பா எனக்கு வாங்கிட்டு வந்தது, அம்மாக்குள்ள அந்த மெமரிஸ், அகிலதிபன் குட்டியாக இருக்கும் போதில் மெமரிஸ் அதெல்லாம் அப்படியே வந்துடும். இந்த டேக் எதுக்குன்னா நம்ம சூட்கேஸ்லலாம் போட்டாச்சுன்னா ட்ராவல் பண்ணும்போது இது எனக்கு சூட்கேஸ் அப்படின்னா நமக்கு நம்ம யாரும் அதை எடுக்க மாட்டாங்கல்ல. கலர் சேம் ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி இருந்தாச்சுன்னா இது டேக் மாதிரி. அப்போ மாற்றி யாரும் எடுத்துக்கிட மாட்டாங்க. நம்மளுமே யாருக்குள்ளே யாருக்குள்ளதாவது மாற்றி எடுத்துகிட்டு வர மாட்டோம்ல, அதுக்காக அந்த டேக். அப்படியே சும்மா கடையை ஒருக்கா லைட்டாக ஒரு சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு லைட்டாக வந்தாச்சுது. இங்கே வரும்போது நிறைய வரிசையாக நெயில் பாலிஷ் அப்படியே என் கண்ணை இழுத்துச்சுது. நம்ம இப்போ தான் ஊர்லேருந்து ஒரு எட்டு நெயில் பாலிஷ் வாங்கிட்டு வந்திருக்குல்ல, அதனால் சும்மா அப்படியே பார்த்துட்டு இங்கே வந்தாச்சுது. இங்கே செரு இங்கே வந்து இந்த ஹேண்ட்பேக் இருக்குல்ல, எல்லாமே பார்க்க வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருந்துச்சுது. ஆனால் என்னென்னா சிலது நமக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. அதனால் சும்மா லைட்டாக அப்படியே பார்த்துட்டு இந்த மாதிரி பர்ஸுமே நல்லா இருந்துச்சுது. அப்படியே லைட்டாக இந்த இது வந்து நெக் பில்லோ அப்படின்ட்டு ஆக்சுவலி எனக்கு இங்கே Bahrainல வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த பில்லோவே தெரியும். இது வந்து நம்ம ட்ராவலிங் டைம்லாம் இந்த கழுத்தில் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கழுத்து நமக்கு வலிக்காது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எதில் வேணாலும் நம்ம பஸ்லேயோ கார்லேயோ பிளேன்லேயோ எதில் போக போகும்போதுனாலும் நம்ம கழுத்தில் அப்படியே போட்டுக்கலாம். இந்த இந்த செருப்பு இருக்குல்ல, இதே மாதிரி இந்த செருப்பு வந்து எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்துட்டு, எப்போவுமே அப்படி தான் இங்கெல்லாம் வரும்போது அப்படியே எனக்கு அந்த ஞாபகங்கள், அப்பா என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க அந்த ஞாபகம் வந்துடும். எனக்கு இந்த மாதிரி பீட்ஸ் வச்ச இந்த மாதிரி செருப்பு நல்லா பிடிக்கும். ஆனால் என்னென்னா நான் கொஞ்சம் ஹீல்ஸ் வச்சு நான் வந்து போடுவேன். இதெல்லாம் ஃப்ளாட்டாக இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி பீட்ஸ் வச்ச செருப்பு வந்து நம்ம ஊர்லேயே இந்த ராஜஸ்தான்லலாம் கிடைக்கும். ஆனால் அதெல்லாமே இந்த கட் ஷூ மாடல் இல்லைன்னா நார்மலாக இந்த ஹீல்ஸ் வச்சு இருக்காது. அதனால் எனக்குள்ள அந்த இதில் வந்து கிடைக்காது. ஆனால் பார்த்து ரசிச்சுக்கிறது அழகாக இருக்குல்ல, அப்படியே பார்த்துக்கிறது. ஆனால் என்னென்னா இந்த மாதிரிலாம் போட்டாச்சுன்னா நமக்கு வந்து நம்ம ஊர் நம்ம கரடு முரடாட்டு இருக்கக்கூடிய ரோட்லலாம் கொஞ்சம் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது என்னென்னா கிஃப்ட் பேக். அதில் வந்து நமக்கு க்ரீம் அப்புறம் பெர்ஃப்யூம் எல்லாமே இப்படி பாக்ஸாக இருக்குது. யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணணுன்னா அப்படியே அந்த வாங்கி நம்ம கிஃப்ட் பண்ணிக்கலாம். அப்படியே கீழே உள்ளதில் ரெண்டு மூணு கடையில் போய் அப்படி ட்ரெஸ் வாங்கிட்டு அப்படியே மேலே வந்தாச்சுது. இப்போ இங்கே கிறிஸ்மஸ் டைம் அப்படின்னு சொல்கிறனால நிறைய கடைகளில் நிறைய டெக்கரேட் பண்ணிலாம் வச்சுருந்தாங்க. இதில் ஒரு கடை, அந்த கடையில் வந்து நல்ல இதெல்லாம் வாட்ச் வந்து ரொம்ப காஸ்ட்லியாட்டு இருக்கும். ஒவ்வொரு வாட்சை எடுத்துக்கிட்டாலே ஒன் லேக் டூ லேக் அந்த மாதிரி இருக்கும். நான்லாம் நினைப்பேன் ஒன் லேக் டூ லேக்குக்கெலாம் வாட்ச் போடுவாங்களா அப்படின்னு நினைப்பேன். அவங்க போடுறவங்க நினைப்பாங்க ஒன் லேக்குக்கெலாம் இவங்க கம்மல் போடுறாங்களா, ஒன் லேக்குக்கெலாம் இவங்க வளையல் போடுறாங்களா, டூ த்ரீ லேக்ஸுக்கெலாம் இவங்க கம்மல் வளையல்லாம் போடுறாங்களான்னு அவங்க நினைப்பாங்க. யாருக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நம்ம எவ்வளோ பைசா இருந்தாலும் நம்ம வாங்கிக்கிறோம்ல, அவ்வளோதான்.
நான் வந்து இந்த செருப்பெல்லாம் எப்படின்னா, இந்த மாதிரி கடைகளுக்கு வந்து வந்தாச்சுன்னா, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி அந்த ஹீல்ஸ் எனக்கு போடுற மாதிரி உள்ள செருப்பு இருக்குதான்னு பார்ப்பேன். எனக்கு பட்ஜெட்டுக்கு இருந்துச்சுது அப்படின்னா, எனக்கு கலர் எல்லாமே ஓகே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்னா வாங்குவேன் நான். ஆனால் அது வந்து ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நான் இந்த மாதிரி ம கடைக்கெலாம் வந்தால் எனக்குள்ள டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப ரேராக, அதாவது ஒரு வருஷத்தில் ஒரு டைம் வேணால் எனக்கு பிடிச்ச மாதிரி செருப்பு கிடைக்குமா இருக்கும். இந்த செருப்பு பாருங்கள், நம்ம அந்த ராஜாக்கள்லாம் போடுவாங்கள்ல, அந்த வுட்டில் வந்து ஃப்ரண்டில் மட்டும் போர்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டேன் நான். நமக்கு செருப்பு வாங்கணும் அப்படின்னு கடையில் வந்து பார்த்தோன்னு வைங்களேன், நமக்கு டேஸ்ட்டுக்கு இருக்கவே செய்யாது. அதனால் நான் அந்த மாதிரி சும்மா கடைக்கு வந்தாச்சுன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா நான் வந்து வாங்குவேன் நான். இந்த மாதிரி பாயிண்டாட் இருக்கக்கூடிய ஹீல்ஸ் இருக்குல்ல, இங்கே உள்ள லேடிஸ் இருப்பாங்கல்ல, அவங்க மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் போடுவாங்க. ஆக்சுவலி இந்த செருப்பு எனக்கு ஹீல்ஸ் வந்து எனக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு இந்த ஹைட்டு இந்த மாதிரி பேட்டர்ன் எனக்கு ஓகே. ஆனால் என்னென்னா அந்த ஃப்ரண்டில் உள்ள போர்ஷன் இருக்குல்ல, அதுக்கப்புறம் நமக்கு க்ரிப்பு கிடைக்கிற மாதிரி இல்லை. ஃபாஸ்ட்டாக நடக்குன்னா அது நமக்கு ஓகே இல்லை. அதனால் அந்த ஹீல்ஸை அவ்வளோ அழகாக வச்சது கொஞ்சம் ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி வச்சுருக்கலாமே அப்படின்னு தோணுச்சுது. சிலப்போ நமக்கு ஓகே இருக்கிற மாதிரி செருப்பு இருக்கும். ஆனால் என்னென்னா கலர் வந்து எனக்கு நான் மோஸ்ட்லி இந்த பிளாக் இந்த மாதிரி கலர் கொஞ்சம் ஓகேயாக இருக்கும். நான் அதனால் வேறு கலர் இந்த கோல்டன் இந்த மாதிரி கலர்ஸ்னால் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, அந்த மாதிரி இருக்காது. அதனால் அப்படியே பார்த்துட்டு இதையும் பார்த்தாச்சுது. நான் இந்த கட் ஷோவெல்லாம் பார்த்தா நினைப்பேன், மெட்டியெல்லாம் போடக்கூடியவங்களாக இருந்தாச்சுன்னா அதெல்லாம் வெளியே தெரியாதுல்ல, மெட்டி போட்டால் வெளியெல்லாம் தெரியணும் அப்படின்னு நினச்சிக்குவேன். ஹேண்ட்பேக்குமே எனக்கு வந்து சும்மா பார்த்துக்குவேன். இந்த ஹேண்ட்பேக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் என்னென்னா எப்போவுமே நான் ஹேண்ட்பேக்குள்ளாடியே சின்னதாக ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்குவேன். அப்புறம் டிஷ்யூ பேப்பர் இருக்குல்ல அது, அப்புறம் நம்ம பைசா வச்சுப்போம், மொபைல், இந்த மாதிரிலாம் நம்ம ஐட்டம்ஸ் கொஞ்சம் வச்சோம். ஒரு சின்னதாக ஒரு கவரும் எப்பவும் வச்சுக்குவேன் நான். இதெல்லாம் எனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் வேணும். இந்த ஹேண்ட்பேக் ஆக்சுவலி எனக்கு பிடிச்சிருந்துச்சி, நல்லா சிம்பிளாக சின்னதாக இருந்துச்சு. ஆனால் ரேட் அதில் காணலை. அதனால் ஓகே, ரொம்ப காஸ்ட்லியாகவும் வாங்க மாட்டேன், ஓகே அந்த மாதிரி நமக்கு வாங்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து இப்போ இந்த மாலில் நமக்கு ஒரு நாலு ஃப்ளோர் இருக்குல்ல, இதில் வந்து மேப்பு, இந்த மாலுக்கு மேப் இருக்குது, எந்தெந்த ஃப்ளோரில் என்னென்ன இருக்குதுன்னு. ஆக்சுவலி இது வந்து சென்னையிலையுமே இந்த மாதிரி பெரிய மால்லலாம் இருக்குது. அதனால் சும்மா அதையும் லைட்டாக எடுத்துட்டேன். இது என்னென்னா இங்கே வந்து இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடுவாங்கள்ல அந்த ஏரியா. இது ஆக்சுவலி ஒரு சாக்லேட்லாம் ஜெல்லி சாக்லேட்லாம் இருக்கக்கூடிய ஒரு கடை. எனக்கு இந்த ஏரியா இந்த மேஜிக் பிளானட் இது எனக்கு இது பக்கத்தில் எப்போவுமே போகும்போது அகில் அதிபன் குட்டியாக இருக்கும் போது உள்ள ஞாபகம் வரும். எப்போவுமே அகில் அதிபன் குட்டியாக இருக்கும்போது இங்கே வந்து கூட்டிகிட்டு வர்றது. அதுவும் இந்த சம்மர் அந்த ஹாலிடேஸ்லாம் ஜூலை ஆகஸ்ட்டு வந்தாச்சுன்னா ஊருக்கெலாம் வரல அப்படின்னா எல்லா வாரமுமே அங்கே வந்து விளையாடுவாங்க. அந்த ஞாபகம் எனக்கு எப்போவுமே வரும் எனக்கு.
பிள்ளைங்க பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் குட்டியாக இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். குட்டியாக இருக்கும் போது எப்பண்டா பெருசாக வளருவாங்க அப்படின்னு தோணும். அப்படியே ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு அப்படியே ஹாப்பியாட்டு ரிட்டர்ன் வந்தாச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாலுக்கு நம்ம வந்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய மால் எப்படி இருக்கணும். நிறைய காஃபி ஷாப் உண்டு. நான் அதெல்லாம் எடுக்கலை, ஏன்னா நிறைய பேர் இங்கே இருப்பாங்கள்ல, நம்ம எடுக்கிறது அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் வேறு யாரும் இல்லாத மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும் அப்படியே நான் எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. இப்போ நம்ம மேலே ஏறி வந்தோம்ல, அப்படியே நீ கீழே போவோம். இதில் வரும்போது எப்போவுமே நான் அந்த இது ஒரு புக் கடையாக்கும். எப்போவும் நினைக்கிறது போகணும் போகணுன்ட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது, இன்னுமே அந்த புக்கு கடைக்கு நம்ம போகலை. எப்போவும் இதில் வரும்போது நினைக்கிறது எனக்காவது ஒரு நாள் அந்த புக்கு கடைக்கு போனேன்னா அதுவும் வீடியோ எடுத்து போடுறேன். Thank you so much.